ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். சாரி, ரெண்டு மூணு நாளாக வந்து என்னால் வீடியோ சரியாக கொடுக்கவே முடியல. வேலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்து துணி தைக்கிற வேலை இருந்துச்சு. அதனாலேயே வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் கம்மி பண்ணிட்டேன். இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு தான் தீபாவளி ட்ரெஸ் மட்டும்தான் தைக்கிறது இருக்குது. நீ என்னோடய ப்ளவுஸ் ஒன்று தான் தைக்க வேண்டியது. அதை துவைச்சி முடிச்சிட்டேன்னா அப்புறம் வந்து ஃப்ரீ தான். அப்புறம் எப்பயும் போல உங்களுக்கு நார்மலாக வீடியோஸ் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து டென் கே ச சப்ஸ்கிரைபருக்கு வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, ஒரு ஏன் சிஸ்டர் வீடியோஸ் வந்து நீங்கள் ஏன் இவ்வளோ, அதாவது சப்ஸ்கிரைபர் கம் பண்ணுற கமெண்ட்ஸ் வந்து ஏன் ரிப்ளை பண்ணுறது கம்மி பண்ணிட்டீங்க, பேட் கமெண்ட்ஸ் வந்ததுக்கப்புறம் வந்து கம்மி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து மெசேஜ் வந்துருந்துச்சு. அவங்கனால மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இல்லை எனக்கு. அது சில பேர் வந்து ஏன் என்னை என்னை வெறுப்பேற்றுறதுக்காக சில பேர் கொஷின் கமெண்ட் பண்ணுறாங்க. அது எனக்கு நல்லாவே தெரியுது. அவங்க ப பண்ணுற கமெண்ட்ஸை படிக்கும்போது அது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னன்னு தெரில. சில சில பேர் பண்ணுற கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து என்னால் ஏற்றுக்க முடிய மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் வந்து என்னை பார்க்கும்போது ஒரு கேலி கிண்டலாக இருக்குது மற்றவங்களுக்கெல்லாம் பார்க்கறது. ஆனால் வந்து இங்கே நான் படுற கஷ்டம் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. எவ்வளோ ச பிரச்சனைகளை தாண்டிட்டு இருக்கிறேன்னு எனக்கு தான் தெரியும். பா சொல் நினைக்கிறவங்க நினச்சிட்டு போகிறாங்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஒரு சில நேரம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் வந்து சில சமயம் எனக்கு தோணும், அவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம மனசுக்குள்ளே ஏற்றிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம நிம்மதி இருக்காது அப்படிங்கிறதுக்காக நான் அதை விட்டுட்டு கடந்து வந்துட்டு தான் இருக்கேன். என்னோடய சூழ்நிலைகள் இந்த மாதிரி இருக்குது. நான் வந்து இப்போ பெரிய ப்ராப்ளத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கிறேன். அதை விட்டு வெளியே வந்தாகணும். அதுக்காக தான் சில விஷயங்கள் வந்து எவ்வளோ தூரம் கண்ட்ரோல் பண்ணுறேனோ கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஏ அதாவது நம்ம கடனை வாங்கி அடுத்தவங்ககிட்ட கையேந்தி கடனை வாங்கி சொகுசாக வாழணுங்கிற ஆசையை விட்டுட்டு, சொல்ல தெரியல எனக்கு. நாளைக்கு என் வீட்டுக்காரர் யார்கிட்டையும் கையேந்தி நின்றக்கூடாதுங்கிற ஒரு வெறியில தான் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறேன். யார் என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க. பட் என்னோடய சூழ்நிலைகள் கா காரணமாக தான் நான் இப்படி இருக்கேன். அது மற்றவங்க கண்ணுக்கு தப்பாக தெரிஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக என்னோடய சூழ்நிலைகள் ஒரு ஆறு மாதம் வரைக்கும் தான். ஆறு மாதம் நான் வந்து பெரிய பட்ஜெட்டில் வந்து மாட்டியிருக்கேன். அந்த பட்ஜெட்டை விட்டு வெளியே வந்துட்டேனாக்கா எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் என் பசங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கு அதுக்கப்புறம் யார் என்ன சொன்னாலும் என்ன, என் பசங்களுக்கு வேணுங்கிற தேவைகள் எல்லாத்தையும் வந்து என்னால் ஃபில் பண்ண முடியும். இப்போதைக்கு என்ன ஃபேமிலி இப்படி தான் ரன் பண்ண முடியும். யார் என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறம் நேற்றுக்கு வந்து நான் உங்கள் முனிர்காவுக்கு போயிருந்தோம். பசங்களோட பக்கத்து வீட்டு ப பசங்களோட போயிருந்தோம். நாங்கள் போனது ஒரு விஷயத்துக்காக போனோம். போயிட்டு அந்த கடை தெரியாமல் அல அலன்னு அலைஞ்சு கடை கிடைக்கவே இல்லை எங்களுக்கு. முனிர்கால கடை இல்லாத இடமே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக நடந்து நடந்து எனக்கு காலில் செம்ம வலி. போயிட்டு நாங்கள் பசங்களோட சேர்ந்துட்டு நைட்டு ஒன்பதரை மணிக்கு தான் வீடு வந்து சேர்ந்தேன்.
அங்கே கொத்து பரோட்டா வந்து நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி இங்கே ஒரு கடை இருக்குது. அந்த கடை அந்த பசங்க இங்கே இருக்கு அங்கே இருக்குன்னு சொல்லி அலைய வச்சு எங்களை கூட்டிகிட்டு போய் ஒரு வழியாக அந்த கடையை கண்டுபிடிச்சி அப்புறம் அங்கேயே சாப்பிட்டோம். நான் அந்த பசங்களோட சாப்பிட்டு பசங்க நம்ம வீட்டு ப குழந்தைங்களுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். வந்து இவங்களுக்கு கொடுத்தேன். அதுதான் வீடியோஸ் தான் இருக்குது. ரெண்டு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நான் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோஸ் கொடுத்துருவேன். ஷார்ட்ஸ் கூட நான் அப்லோட் பண்ணல. ஏன்னா ஒரு சூழ்நிலைகள்னால தான் நான் வந்து வீடியோஸ் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். வே வேலை முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வீடியோஸ் நல்ல வீடியோ கொடுக்குறேன். ஓகே சரியா? சரி, இன்றைக்கி டே விலாக் எப்படி இருக்குன்னு. ம் என் மாவா பாஸ்தா எங்கே போல முள்ளு ஸ்பூனுக்கானா இதை கொடுத்துருக்கீங்க?
मेरे पास खुद नहीं है, वहां पे है ही नहीं।
ஆ, முள்ளு ஸ்பூனில் இருந்தால் தானே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ये ले।
இல்லை வரவே மாட்டேங்குதே, எப்படி சாப்பிட்றது? எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். என் மாவா சமைச்சிருக்கா.
आधा काम मैंने करा है, पता है, इसने कुछ भी नहीं करा। हिलाना पूरा मैंने करा, इसने बस सब्जी हिला के छोड़ दिया। तो मैंने बोला काटा मैंने प्याज भी काट, दूसरा का प्याज भी मैंने काटा। इसने हमेशा तो मैं करती हूँ, खाती तू है, आज कर दी इतना बड़ा।
கே அக்கா தங்கச்சிக்குள்ளே எப்போ பார்த்தாலும் சண்டை. ம் அந்த மேடம் காமிக்கிறதா.
अच्छा है ना माँ?
ம் நல்லா இருக்கு. கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கு. பாப்பா பெரிய ஸ்பூனாவது எட்டேன், இல்லை வரவே மாட்டேங்குதே. எடுக்கிற கீழே தான் விழுகுதா.
ये वाला स्पून ले लेती ना।
இந்த நானும் கேட்டு வந்து அவ தான் நட்டு வந்து கொடுத்தா. நல்லா இருக்கு, சூப்பராக பண்ணிக்க. சனிக்கிழமை சாயங்காலம் வந்து துணியெல்லாம் துவைச்சி கீழேயே துவைச்சி கொண்டு வந்தால் அலாசி ட்ரை பண்ணல. மேலே அலாசி மாடியெல்லாம் கொஞ்சம் கழுவ வேண்டியதாக இருந்துச்சு. அதனால் சரி அலாசி அந்த தண்ணியெல்லாம் வந்து கழுவி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே எல்லாம் கழுவி விட்டு மாடியெல்லாம் கழுவி விட்டு துணியெல்லாம் கொஞ்சம் காய வச்சிட்டேன். துணி கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தது. யூனிஃபார்மு அப்புறம் பசங்க வீட்டுக்கு போட்ட துணி எல்லாமே வந்து கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. க போடுற தூக்கில் கயிறு கூட இல்லை, இடம் கூட இல்லை. அந்த அளவுக்கு துணிங்க பூரா நிறைய ஆயிடுச்சு. அப்புறம் இருந்த துணியெல்லாம் எடுத்து அப்படியே காய வச்சிட்டேன். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை வண்டி வருதில்ல, அதில் க கேன் வைக்கிறதுக்கு வந்து த கம்மியாக தான் இருந்துச்சு. ஒரு பத்து கேன் தான் காலியாச்சு. அதனால் வந்து நம்ம துணியெல்லாம் மேலேயே அலாசி காய வச்சிட்டோம்னாக்கா கொஞ்சம் மாடியும் கழுவி விட்டோம்னா க்ளீன் பண்ண மாதிரி ஆயிரும், கேனுங்களும் வந்து காலி ஆயிரும். அதனால் வந்து மேலே வந்து எல்லாம் துணியெல்லாம் அலசி காய போட்டேன். அப்புறம் வந்து ப சாப்பாடு குழம்பு செய்யலாம். பாசி பருப்பு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து கூட்டு மாதிரி செஞ்சால் பாப்பாங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிரக்யாவுக்கு ரொம்ப பிடிக்கும். பெரிய பாப்பாங்களுக்கு வந்து பொரியல் ரொம்ப பிடிக்கும். இந்த முட்டைக்கோசு பொரியல் பண்ணாக்கா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி வந்து சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக ஒரு நாள் ரொம்ப நாள் ஆச்சு பாசிப்பயிறு கூட்டு வச்சு சரி வைக்கலாம்னு சொல்லிட்டு தே இது பருப்பில் வந்து எல்லாம் காயெல்லாம் போட்டு வச்சுட்டேன். குசில் விசில் வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் பூண்டு கொஞ்சம் எடுத்திருந்தேன். எதுக்குனாக்கா பூசணிக்காய்க்கு இந்த பூசணிக்காய் வந்து கொஞ்சம் கேஸ் ஆகும்ல, அதனால் இது வந்து பொரியலுக்காக கொஞ்சோண்டு பூண்டு போட்டு செஞ்சால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் பூண்டு உரிக்கலான்னு வந்து அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேர் நியாயம் பேசிட்டு கதை பேசிக்கிட்டு விளையாடிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் போட்டு சீரகம் போட்டு வெங்காயம், பூண்டு, அப்புறம் பச்சை மிளகா பச்சை மிளகா போடுறதா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் உப்பு எல்லாம் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி காயை போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். இது வந்து ரெடி ஆயிரும். இந்த காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஊரில் நம்ம நாட்டுக்காய்னாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் ஆகிட்டே இருந்தது, இன்னொரு பக்கம் வந்து சாப்பாடு வந்து இந்த பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. விசில் எடுத்து விட்டு பார்த்தரலாம், நல்லாவே வெந்துருச்சு. நீ அதை வந்து கொஞ்சம் தாளிச்சு விட்டு இப்போ கடைஞ்சிட்டோம்னாக்கா செம டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் இருக்குல்ல, தேங்காய் சீரகம் இதெல்லாம் போட்டு அரைச்சி ஊற்றி குழம்பு தாளிச்சு விட்டோம்னாக்கா நல்லாயிருக்கும். ஆவி வந்து பட்டுருச்சு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய் எடுத்துக்கிட்டேன். தேங்காய் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, கோயிலில் போய் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து அந்த தேங்காய் தான். பச்சை மிளகாய் சேர்த்திக்கிறேன், சீரகம் சேர்த்திக்க, முந்திரி இருந்தால் உங்ககிட்ட சேர்த்திக்கோங்க. என் பசங்க முந்திரி வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன், எடுத்து எடுத்து சாப்பிட்டு காலி பண்ணிட்டாளுங்க. இதில் வந்து சீரகம் போட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் மையாக அரைச்சிக்கோங்க. எனக்கு வந்து இப்போ குளிர்காலம் ஆயிடுச்சுல, தேங்காய் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தனால கொஞ்சம் திப்பி திப்பியாக வந்துச்சு. கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி அரைச்சிருந்தா வந்து கொஞ்சம் நல்லா வந்திருக்கும். ஆனால் வந்து எங்கே சோம்பேறித்தனம் போட்டுக்கிட்டு அப்படியே பண்ணிட்டேன். அப்புறம் தாளிச்சுட்ட எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலையெல்லாம் போட்டு இந்த தேங்காய் உர அரைச்சி ஊற்றி இதையும் தாளிச்சிட்டேன். கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் தான் அந்த மசாலா வந்து இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வேறு எதுவும் போட மாட்டேன், மிளகாத்தூள் மல்லித்தூள் எதுவும் சேர்த்திக்க மாட்டேன். பஸ் இதுதான். இது கொஞ்ச நேரம் கொதிஞ்சதுனாக்கா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பு கூட நல்லாயிருக்கும். பாப்பா வந்து பிரக்யா வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாள். அவளுக்காகவே வந்து இந்த பருப்பு வந்து செய்கிறது அடிக்கடி செய்வேன். தேங்காய் இருக்கும் போதெல்லாம் வந்து இந்த பருப்பு தான் அவளுக்கு. கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது, அதையும் சேர்த்து கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். காய் பாருங்கள், இன்னொரு பக்கம் ஆகிட்டே இருக்குது. காய் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து கெ வெந்துருச்சு. மறுபடியும் கிளறி விட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். இப்போ வந்து அடுத்த நாள் வந்து நேற்றுக்கு கடைக்கு தான் போயிருந்தோம். புரோட்டா வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். புரோட்டா பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஊர் புரோட்டா மாதிரியே இருந்தது. சால்னாவும் நல்லா இருந்துச்சு. முனிர்கால தான் இந்த கடை இருக்குது. நாங்கள் எல்லாருமே போய் பார்சல் வாங்கலான்னு தான் போனோம். ஆனால் வந்து எங்களுக்கு வந்து சரி அங்கேயே சாப்பிட்றலாம். கடை நல்லா இருந்துச்சு, உள்ள டேபிள் எல்லாம் போட்டு நல்லா இருந்துச்சு. இன்னொரு பக்கம் வந்து கொத்து பரோட்டா ஆர்டர் பண்ணிட்டோம். நாங்கள் ரெண்டு பேர் பரோட்டா வாங்கிட்டோம். அவங்க ரெண்டு பசங்க வந்து கொத்து பரோட்டா வாங்கியிருந்தாங்க, சிக்கன் கொத்து பரோட்டா வாங்கியிருந்தாங்க. அதே வந்து எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். அப்புறம் எல்லாம் நல்லா இருந்துச்சு பரோட்டா. நான் நினச்ச கடையில் வந்து இன்னொரு கடையில் என் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வருவார், அது அவ்வளோக்கு டேஸ்ட் இருக்காது. ஆனால் இந்த கடையில் வந்து செம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
கொஞ்சம் அந்த சால்னால போட்டு நல்லா வந்து டிப் பண்ணி சாப்பிட்டுன்னு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் பசங்களை விட்டுட்டு சாப்பிட்றது இதுதான் மொதல் டைம். அவங்கள விட்டுட்டு நான் எப்பயுமே சாப்பிட்டதில்ல. இந்த பசங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட சேர்ந்து சாப்பிட்டேன். நிஜமாலுமே எனக்கு மனசு இல்லை பசங்களை விட்டுட்டு சாப்பிட்றதுக்கு. அவங்களோட சேர்ந்து சரி ஒரு நாள் சாப்பிடுக்கா, சூடாக வந்து சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்காட்டி தான் சாப்பிட்டேன். அப்பயும் இவளுக்கு வந்துட்டு எப்போ பார்த்தாலும் பசங்க பசங்கன்ட்டே கிடக்குறக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாளுங்க. அப்புறம் ஒரு வழியாக சாப்பிட்டு நாங்களும் அப்புறம் பக்கத்து வீட்டுக்கார பையனும் வந்திருந்தான். கரெக்டாக அந்த இடத்துல தான் அவன் எப்பயுமே அங்கே மூணுக்காக தான் வேலை பார்த்துட்டே இருக்கிறாப்படி. சரின்னு சொல்லிட்டு அவரும் வந்திருந்தார். அவருக்கு வந்து நாங்கள் முன்னாடியே ஆர்டர் பண்ணிட்டோம். கொத்து பரோட்டா வந்து ஆர்டர் பண்ணிட்டோம். ரெடியாகி வந்துக்கிட்டே இருந்துச்சு. நாங்களும் வந்து இந்த இதை கொத்து பரோட்டாவோட கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்டோம். நிஜமான கொத்து பரோட்டா, சிக்கன் கொத்து பரோட்டா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு பிளேட் வந்து நூற்றி அறுபது ரூபா. பரோட்டா வந்து மூணு பரோட்டா வந்து எழுபது ரூபா. பரவாயில்ல, கம்மியாக தான் இருந்துச்சு ரேட்டு. சால்னா வந்து நம்ம ஊர் டேஸ்ட் மாதிரியே பண்ணியிருந்தாங்க. அப்புறம் எல்லாரும் வந்து இந்த பையன் மிரட்டுறான்னு நினைக்காதீங்க, அவன் டிவி கேக் வே ஓட்டு போடுங்க அப்படின்னு டிவி கே பைத்தியம் அவன். அதனால் அவன் வாயில அது மட்டும்தான் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் எதுவும் நினைக்காதீங்க, அவன் மிரட்டுறான்னு மட்டும் நினைக்காதீங்க. அவங்க ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நாங்கள் சேனல் மீனாக்கா சேனலுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா அப்படி. அப்புறம் நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு முனி
उधर देखो ना, अभी तक।
ஹலோ மக்களே,
ஐஸ்கிரீம் பார்ட்டி
ஐஸ்கிரீம் பார்த்து அவன் ஒருத்தன் தான் மிஸ் ஆகிட்டான் பரோட்டா
மீனாக்கா எங்களுக்கு
Delhi Meena vlog.
சாப்பிடும் போது. அடுத்த வாட்டி எல்லாரும் சேர்ந்து போய் சாப்பிட்லாம். ஓகே, நம்ம பசங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு போய் சாப்பிட்லாம்.
ஐஸ்கிரீம்க்கு மட்டும் கூப்பிடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க, ஐஸ்கிரீம்க்கு மட்டும்.
இது வந்து
அவன் ஃபேஸே தெரியல, இவன் மண்டை வந்து மறைச்சிக்குது.
இது வந்து மீனாக்கா வந்து சப்ஸ்கிரைபர் இன்னும் வர்றாங்கல்ல, அதனால இவங்க பார்ட்டி கொடுக்குறாங்க.
ஆ ஆ சரி சரி.
இன்னும் நீங்க சப்ஸ்கிரைபர் இன்னும் வந்தீங்கன்னா
எப்படி ஆயிடுச்சு?
ஆ
இன்னும் பார்ட்டி கொடுப்பாங்க.
அவன் ஐஸ்கிரீம் வேணும்டா.
ஐஸ்கிரீம் பார்ட்டி இல்ல இல்ல இன்னும் இல்ல இல்ல கொத்து பரோட்டாவும் கொடுத்தாங்க, அது வேற விஷயம்.
அதாவது சைஸுக்கு தகுந்த மாதிரி கிடச்சிருக்குது போல.
அது பின்னாடி இருக்கு ஜொல்லு வருது, அப்படி சொல்லாதீங்க.
கொத்து பரோட்டா பார்ட்டி, ஐஸ்கிரீம் பார்ட்டி, இது என்னமோ ஒன்று.
ஆ ஆ
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ மட்டும் பண்ணாதீங்க.
என்னமோ ஒண்ணா ஃபாலோ பண்ண
லைக் பண்ணுங்க, ஆஹா, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
எப்படி
ஃபாலோ பண்ண
சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப்
சொல்றீங்க?
ஃபாலோ பண்ணாதானே எல்லாம் வந்து பார்க்க முடியும்.
பண்ணாதீங்க. அது என்ன சொல்றாங்க?
ஸோ ஓம் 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 ஓகே.
தப்பா சொல்றாங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணாதீங்கன்னு சொல்றாங்க.
ஆ
எல்லாரும் மறக்காம two thousand twenty six T V கேக்கு ஓட் போட்டுருங்க.
ஆ கண்டிப்பாக அவருக்கு தான் ஓட்டு, வேற யாருக்கும் கிடையாது, அவருக்கே.
டிவிகே டிவிகே
ஓகே.
அதான் டிவிகே ஓட் பண்றேங்க.
ஆ டிவிக்கே ஓட்டு.
சரி, ஓகே. மாமி நானும் நானும் மாமி நானும்.
ஆ
सुनो, अमन भी अमन भाई का फोन आया था, बोलते कि घर
சரி வா ஜா ஜா பாய். இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். நான் ஒரு காரணத்தினால தான் வந்து வீடியோஸ் வந்து இன்றைக்கே நான் இப்போ அப்லோட் பண்ணிடுறேன். ஏன்னா வந்து நாளைக்கு நாளைக்கு வீடியோஸ் நாளைக்கு சாயங்காலம் அப்லோட் பண்ணுறேன். இந்த ஒரு வீடியோஸ் மட்டும்தான். ஷார்ட்ஸில் ரெண்டு மூணு வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஈவினிங் வீடியோஸ் வராது, அது ஒரு காரணம் இருக்குது. அது கண்டிப்பாக நாளைக்கு நீங்கள் பார்ப்பீங்க. சரியா சரியா. எனக்கு வந்து வீடியோஸில் அது கவர் கா பா காமிக்கக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நாளைக்கு சர்ப்ரைஸாக பண்ணணும். அதுக்காகத்தான் இந்த சின்ன வீடியோஸு. நான் வீடியோஸ் வந்து கொடுக்க முடியல. எனக்கு ரெண்டு நாள் ரெண்டு நாளாக கடை தேடிட்டு இருக்கிறோம். கடை வந்து எங்களுக்கு கிடைக்கல.
நான் அங்கங்கே ஓடி ஓடி பார்த்துட்டு க பசங்களோட சேர்ந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறோம், கேட்டுட்டு இருக்கிறோம். கடை கிடைக்கல எனக்கு, அதுதான் பெரிய பிரச்சனையாயிருச்சு. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நாளைக்கு நல்ல வீடியோஸாக வரும். ஓகே, சரி சரி இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.